இந்த பதிவை பார்க்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த பதிவானது உங்கள் வாழ்க்கையை மாற்றம் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்குங்க. இறைவன் அருளால், இறைவன் அனுகூலத்தினால் உங்கள் வாழ்க்கையில் இந்த பதிவு பல மாற்றங்களை ஏற்படும். இறைவன் அனுகிரகம் இருந்தாலே இந்த பதிவு உங்கள் கண்ணுக்கு தென்படும், உங்களுக்கு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் வகையில் மாற்றம் ஏற்படும். இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடியது ரிஷபராசிக்கு. ரிஷபராசிக்கு இப்போதைய காலம் உங்களை சோதிக்கக்கூடியதாக தாங்க இருக்கு. ஆனால் இது உங்களுக்கு சோதனைக்குரிய காலம் இல்லை, உங்களை மாற்றி உயர்த்தி வளர்க்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் தரக்கூடிய காலம். ஒரு சிலவங்க நினைப்பாங்க எனக்கு ரொம்ப சோதனையாக இருக்குன்ட்டு, ஆனால் அடுத்த கொஞ்ச நேரத்திலேயே பல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய தருணங்கள் கிடைக்கும். அதுதான் சில மாற்றங்கள் உங்களுக்கு தரக்கூடியதாக இருந்தாலும் அது கஷ்டத்தோடு சிலது நடக்கக்கூடியதாக இருக்குதுங்க. அதனால் அந்த மாற்றத்தை உங்கள் வளர்ச்சிக்கு தான் நீங்கள் எடுத்துக்கணும். இதை கஷ்டமாக நீங்கள் எடுத்துக்காதீங்க. என்னை ரொம்ப கஷ்டப்படுத்துது, எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல, இந்த நேரமே எனக்கு சரியில்லைன்னா புலம்பாதீங்க. இந்த நேரம் உங்களுக்கு சரியான நேரம். வளர்ச்சி எல்லாம் பெருமைக்குரிய வளர்ச்சியாக தான் இருக்குது. என்ன சின்ன சின்ன ஒரு வ வரதான் செய்யும் பிரச்சனை, சின்ன சின்னதாக இருக்கக்கூடியதாக இருக்கும். கைக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நம்ம சரிதாக சரி பண்ணிக்கலாம் எளிதாக. ஆனால் ஒரு சிலது தான் நம்ம கையை மீறும் பொழுது அது சரி பண்ண முடியாத இடத்துல இருக்கும். ஆனால் இப்போ இருக்கக்கூடியது உங்களுக்கு எளிமையான பிரச்சனை தான். அதை தூக்கி போட்டுட்டு இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு மிக்க காலமாக இருக்குது. அதை எப்படி நாம் வாழணும், எதை மாதிரி அமைச்சுக்கணுங்கிறதுல திட்டமிடல் இருந்தால் மட்டுமே ரிஷபம் மேலோங்கி வளர்ந்து வெற்றியை காண முடியுங்க. திட்டமிடல் தாங்க உங்ககிட்ட, உங்கள் முயற்சி தான் உங்களுக்கு இப்போ பக்கபலமாக இருக்கக்கூடியதாக இருக்கும். ரிஷபத்தை பொறுத்தவரையிலும் இப்போ நேரம் கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான அமைப்பில் இருக்குங்க. அதாவது சில கிரகங்கள் உங்களுக்கு புதிய வாய்ப்புகளை தரக்கூடியதாக இருக்குது. சில கிரகங்கள் உங்களை சின்ன சின்ன முடிவுகள் எடுக்கக்கூடியதாக உங்களுக்கு எடுக்க வைக்கக்கூடியதாக இருக்குது. இதெல்லாம் ஒரு நல்ல மாற்றமாக தான் இருக்குது. ஒரு அமைப்பும் புதுசாக உங்களுக்கு நிறைய மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும், புதுமையாக இருக்கும். இதை மாதிரி இல்லையே, இவ்வளோ நாள் வேற மாதிரி இருந்துச்சே அப்படிங்கிற எண்ணங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குதுங்க. உங்களுக்குள்ள ஒரு ஆழமான உத்வேகத்தை உருவாக்கக்கூடிய தருணமாக இருக்குது. இப்போ நான் என் வாழ்க்கையை மாற்றணும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க, அந்த மாதிரியான அமைப்பு ஏற்படும். இப்போ என் வாழ்க்கையை நான் மாற்றிக்கணுங்க, இதுக்கு மேலே நான் இப்படியே இருக்க முடியாது, என்னதான் ஒரு வாழ்க்கையில் எனக்கு ஒரு பலனும் இல்லையேன்னு நினச்ச நீங்கள் இப்போ மாற்றிக்கக்கூடிய அமைப்பை நீங்களே தேடுவீங்க. இதுதான் உத்வேகம், அதை கொடுக்கக்கூடிய தருணமாக இருக்குது. ரிஷபத்தை பொறுத்த வரையிலும் தொழிலெல்லாம் ஒரு நல்ல மாற்றத்திற்குரியதாக தாங்க இருக்குது. தொழில் வாய்ப்பு ஒரு புதிய மாற்றத்தை தருது, புதிய வழிவகையை ஏற்படுத்து. நீண்ட நாட்களாக நீங்கள் மனதில் வச்சிருந்த ஒரு வேலையெல்லாம் இதெல்லாம் எனக்கு கிடைக்குமா, இது எனக்கு கனவு போல் இருக்குது, இதெல்லாம் எனக்கு கிடைக்குமான்னு நினச்சதெல்லாம் கூட இப்போ உங்களுக்கு நிஜமாக கூடிய தருணமாக இருக்குங்க. உங்களுக்குரியதாக மாறக்கூடியதாக இருக்கு.
சிலருக்கு இதில் ஒரு புத் புதிய பதவிகள் கிடைக்கும். ஏற்கனவே நீங்கள் நான் வேலை நல்ல இடத்துல தாங்க செஞ்சிட்டு இருக்கேன்றவங்களுக்கு உங்களுக்கான பதவி உயர்வு, சம்பள உயர்வு, உங்களுக்குரிய அங்கீகாரம், தலைமை பண்பு வகிக்கக்கூடியவர்களாக மாறக்கூடியவர்களாக இப்போ இருப்பீங்க. இது எல்லாமே ஒரு மாற்றத்திற்குரிய காலம்தாங்க. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்ததெல்லாம் பலன் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. பலன் கொடுத்துரும். அப்படியே உங்களுடைய பலன் எல்லாம் நல்ல பலனாக மாறிடும். இப்போ நீங்கள் எந்த முடிவு எடுத்தாலும் அந்த முடிவு எல்லாம் உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு சில தடைகள் வரலாம், ஆனால் அதையெல்லாம் ஒரு இடமா எடுத்துக்கக்கூடாது. அந்த தடையெல்லாம் ஒரு விஷயமாகவே எடுத்துக்கூடாது. ஏன்னா வாய்ப்பை நீங்கள் பார்க்கணும். எப்படியெல்லாம் எனக்கு வாய்ப்பு வருது, எப்படியெல்லாம் பலன் கிடைக்குதுன்னு பார்க்கணும். அப்போ தான் சில விஷயங்கள் உங்களுக்கு நல்லதாக நடக்கும். ஒரு காலத்தில் ஒரு சில சமயம்லாம் ஒரு பழமொழியெலாம் சொல்லுவாங்க, ஒரு கதவு மூணுனாதாங்க இன்னொரு கதவு திறக்கணும். அதை போல் சில விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்காமல் போனாலும் வருத்தப்படாதீங்க. அதை காட்டிலும் நல்ல விஷயங்கள் உங்களை தேடி வரக்கூடியதாக இருக்குதுங்க. அதே போல் ரிஷபராசிக்காரர்கள் பண விஷயத்தில் கொஞ்சம் வந்து பார்த்துக்கணும். இப்போ சீரான நிலையில தான் இருக்குது. பெரிய மாற்றம் கிடைக்குமானா இல்லை, நிதானமாக செல்லக்கூடியதாக இருக்குது. பொருளாதாரம் மெதுவாக செயல்படக்கூடியதாக தான் இருக்குது. கடனில் இருந்தெல்லாம் விடுபடக்கூடிய நேரம் கொஞ்ச நாளில் வந்துடும். இப்போ இல்லைனாலும் உடனடியாக உங்களால் கடன்லேருந்து வர முடியாது. படிப்படியாக மாறக்கூடிய தருணங்கள்லாம் இருக்குது. கடனே அடையலை, எங்கெங்கன்னா பணத்தை பத்து ரூபா சேர்த்து வைக்க முடியலங்க, பத்து ரூபா செலவு தாங்க வருது, ஒரு ரூபா வர்றதுங்காட்டி பத்து ரூபா செலவு வந்துடுதுங்கன்னு வருத்தப்படக்கூடியவர்களுக்கு கூட பணம் சேர்த்து வைக்கக்கூடிய காலம் வந்துருச்சு. சேமிப்பீங்க, அதில் கொஞ்சம் ஆர்வம் வரும் உங்களுக்கு. மனசு என்ன கேட்குதோ அதை கொடுக்கறதுக்கு பிரபஞ்சமும் ரெடியாக தாங்க இருக்குது. இது நாள் வரைக்கும் நீங்களும் மனசுக்குள்ளே வந்து எனக்கு பணம் சேமிக்கணுன்ற எண்ணம் இல்லாமல் இருந்திருக்கலாம். இப்போ அதுக்கான எண்ணம் வருது பார்த்தீங்களா? இதை பிரபஞ்சமானது கேட்கும் பொழுது உங்களுக்கு கொடுக்குங்க. நிச்சயமாக கிரகத்தின் மூலமாக அனைத்து நல்லதும் நடந்துடும். அதே போல் சில விஷயங்களை சரியாக நிர்வகிக்க நினைக்கணும். நீங்கள் தெளிவாக இருக்கணும். தெளிவு இல்லாமல் எதையாவது வந்து டக்குன்னு முடிவெடுக்கிறது அது மாதிரிலாம் இருக்கக்கூடாது. தீர்க்கமாக சிந்தித்து முடிவுகளை தெளிவாக எடுத்தால் மட்டுமே உங்களுக்கு சரியான மாற்றம் ஏற்படுதுங்க. அதே போல் நீங்கள் எதிர்பார்க்காத இடத்திலிருந்து கூட உங்களுக்கு வருமானம் வரக்கூடியதாக இருக்கும், வாய்ப்புகள் வரக்கூடியதாக இருக்கும். எதிர்பார்த்தே இருக்க மாட்டீங்க, இங்கேருந்து எனக்கான வருமானம் வருமா அப்படின்ட்டு வந்துடும். அதே போல் ஏதாவது ஒரு இடத்துலேருந்து ஒரு வாய்ப்பு கிடைச்சா நம்ம கெட்டியமாக பிடிச்சிக்கிட்டு அதை நம்ம வந்து மேல் நோக்கி போயிடலான்னு நினைப்பீங்க. நடக்காமல் இருந்துச்சு இல்லைங்களா? அது எல்லாம் இப்போ கிடைக்குங்க. பழைய சொத்துக்கள் வரும், குடும்பத்தின் உதவி கிடைக்கும். அதே போல் புதுசாக ஏதாவது ஒன்று செய்யலான்னு முயற்சி பண்ணி பாதியிலே விட்டுருப்பீங்க. அதையெல்லாம் இப்போ தொடர்ந்து செய்யும் பொழுது உங்களுக்கு பலன் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக தான் இருக்குது.
குடும்பத்திலையும் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியான மாற்றங்கள் ஏற்படக்கூடிய தருணமாக இருக்குதுங்க. நிறைய நடக்கும், நல்லது நடக்கக்கூடியதாக இருக்குது. குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியும் நல்ல வாய்ப்பும் கொண்டு வரும். குழந்தைங்களால் உங்களுக்கு ஒரு மாற்றம் ஏற்படுங்க. குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களோட வளர்ச்சி உங்களுக்கு வழிகாட்டுதலாக இருக்கும். குழந்தைங்களை எப்படி படிக்க வைக்கணும்னு நினைப்பீங்க, அதை இப்படி படிக்க வைக்கணும் பொழுது அதற்கு நீங்கள் என்ன செய்யணுங்கிறதெல்லாம் உங்களுக்குரிய மாற்றங்களாக இருக்கும். இதெல்லாம் ஒரு பாக்கியம் தரக்கூடிய நேரமாக இருக்குது. குடும்பம் உங்களை நம்பும், முதல்ல உங்களை நம்பும். என் குடும்பத்தில் நீங்கள் ஒரு ஆள், நீங்கள் எனக்கு இருக்கீங்கன்றதை உங்களை நம்புறான் நம்பிடும். அதே போல் அந்த குடும்பத்துக்கும் நீங்கள் தேவைப்படுவீங்க. அதனால் அந்த குடும்பம் உங்களுக்கு சப்போர்ட்டும் பண்ணும். இதெல்லாம் ஒருத்தவங்க ஒருத்தவங்க ஆதரவாக துணையாக இருக்கக்கூடிய அமைப்பு தாங்க. இதெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய தருணமாகத்தான் இருக்குது. அதே போல் கணவன் மனைவி இடையே இருந்து வந்த நீண்ட நாளாக இருந்து வந்த குழப்பம் எல்லாம் தீரும். சின்ன சின்ன சண்டைகள், சின்னதாக வாக்குவாதம், மனக்கசப்பு, பேசாமல் இருந்தது, பிரிஞ்சு இருந்தது எல்லாமே மாறக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதே போல் காதல் திருமணம் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு பேச்சுவார்த்தை கூட நடத்தாமல் இருக்கிறவங்களுக்கு இப்போ பேசுங்க, உங்களுக்குரிய மாற்றம் ஏற்படும். திருமணம் நிச்சயமாக நடைபெறும். பேசினாதாங்க முடிவு கிடைக்கும். எதுவுமே பேசாமல் தன்னால் நடக்கும்னு வெயிட் பண்ணிங்கன்னா காலம்தான் போகும். எது ஒன்றும் காலத்திலேயே நம்ம ஏதாவது வி விஷயத்தை நம்ம மேற்கொண்டு செயல்படுத்தும் பொழுது அது உங்களுக்கு நல்லதாக ஒரு புரிதலை தரக்கூடியதாகவும் மாறும். அதே போல் எவ்வளவு நம்பிக்கையோடு ந தன்னம்பிக்கையோடு இருக்கீங்களோ அந்த நம்பிக்கை எல்லாம் உங்களுக்கு உறுதுணையாக இருந்து வெற்றியை தரக்கூடிய தருணங்களாக மாற்றி அமைச்சிருங்க. படிக்கக்கூடிய பிள்ளைகளை பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சிறந்த காலமாக இருக்குது. நிறைய விஷயங்கள் புதிதாக கற்றுக்கொள்ளக்கூடிய ஆர்வம் ஏற்படும். நிறைய புதுசாக கற்றுக்குவீங்க. அதே போல் தொழில் சார்ந்த படிப்புகளை படிக்கக்கூடிய ஆர்வம் ஏற்படும். நிறைய மாற்றங்கள் வரும். உங்களுக்கான வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய தருணமாக இருக்குது. மாணவர்கள் உங்களை நீங்கள் சரியாக ப்ராக்டிஸ் தாங்க, ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும், முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். உங்களுக்கு சரியான கால நேரம் இதுதான். அதே போல் உங்களுக்கு இது நாள் வரையும் அமைதி இல்லாமல் மனசு கொஞ்சம் குழப்பத்தில் இருந்தாலும் இப்போ உங்களுக்கு அமைதியும் தரும். இந்த நேரமாகப்பட்டது அமைதி, பாசம் எல்லாம் தரக்கூடியதாக இருக்கும். உறவுகளுக்குள்ளேயே ஒற்றுமை ஏற்படக்கூடியதாக இருக்குது. உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய தருணமாக இருக்குதுங்க. இதுதாங்க உங்களுடைய முயற்சி. உங்களுக்கான முயற்சி நீங்கள் சரியாக செய்தீங்கன்னா பலன் வரும் நேரம் என்பது எந்த நேரத்தில் வேணாலும் பலன் வந்துடும். இந்த நேரம் அந்த நேரம்னு இல்லை, எல்லா நேரமும் வரும். எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் அதையெல்லாம் தள்ளி போட்டுட்டு உங்கள் வளர்ச்சியை மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா எல்லாமே சாதனைக்குரிய காலமாகத்தாங்க மாறுது. ஏன்னா பழைய கஷ்டங்களோ பழைய துன்பங்களையோ நினைக்காதீங்க. அது முதல்ல நீங்கள் அதை நிறுத்தி தாங்க ஆகணும். ரிஷபராசிக்கு இது முக்கியமான ஒரு நேரம். இங்கே நல்ல அமைப்பை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய தருணமாக இருக்கும் பொழுது பழைய சிந்தனைகள் உங்களுக்கு தேவையில்லாதது. அதை பற்றி நினச்சி புதிய பாதை, புதிய நேரம், புதிய முயற்சி இதெல்லாத்தையும் விட்டுடுறீங்க. அதனால் புதுசுக்காக உருவாக்குங்க. புதுசாக நம்ம என்ன பண்ணணும், எப்படி வாழணும், நம்ம வாழ்வாதாரத்தை எப்படி சிறப்பாக கொண்டுட்டு போகணும்னு சிந்திங்க.
உங்களுடைய யோசனைகள் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதே போல் உங்கள் மனசையும் உறுதியாக வச்சுக்கோங்க. எந்த வாய்ப்பு கிடைத்தாலும் அந்த வாய்ப்பு சின்ன வாய்ப்பாக இருந்தாலும் அதை பயன்படுத்தினீங்கன்னா அது உங்களுக்கு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. சில சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் மனசுக்கெல்லாம் அதை எடுத்துகிட்டு போகாதீங்க. அதை பார்த்துக்கலான்ற எண்ணத்தோடு பெரிய சாதனைகளுக்கு எப்பொழுதும் போராடிக்கிட்டே இருங்க. உங்களுக்கான நிச்சயமான மாற்றம் ஏற்படும். கொஞ்சம் அமைதி ரொம்ப முக்கியம், பொறுமை ரொம்ப முக்கியம். உங்ககிட்ட இருக்கக்கூடிய சில விஷயங்களை நீங்களே ரகசியமாக வச்சு மெயின்டைன் பண்ணணும். வெளியே சொல்லக்கூடாது. எனக்கு இங்கேருந்து பண வரவு ஏற்படுது, இங்கே லாபம் கிடைக்குது, இதில் நான் தொழிலில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கேன், அங்கே முதலீடு போட்டிருக்கேன், எதையும் வெளியே சொல்லாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்குரியது உங்களுக்கு வந்துடும். வேறு வழி இல்லைங்க, நான் சொல்லி ஆக வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறன்னாலும் ஓரளவுக்கு சொல்லுங்கள். எல்லாத்தையும் ஏன் சொல்ல, முழுசாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் உங்களை கொஞ்சம் பெரிய ஆளாக காமிக்கணும்னு நினைக்கிறீங்க, கரெக்டு. அதுக்காக முழுசாக சொல்லி தான் பெரிய ஆளுன்னு இல்லை. ரெண்டு விஷயம் சொன்னாலே நீங்களாம் பெரிய ஆளாகிடுவீங்க. அதனால் எல்லாத்தையும் சொல்லாதீங்க, கடந்துருங்க. முடிஞ்ச வரைக்கும் சில விஷயங்களை காது கொடுத்து கேட்காமல் உங்களுக்குரியதாக மாற்றிக்கிட்டிங்கன்னா இந்த காலம் உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. இப்போ பிரபஞ்சமும் கோள்களும் உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை தருதுங்க. நவகிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்ல ஆசையோடு தாங்க எல்லா வளர்ச்சியும் ஏற்படுத்தி கொடுக்குது. இப்போ பிரபஞ்சம் கொடுக்குதுன்னா எப்படி கொடுக்கும்? நவகிரகங்கள் வழியாக உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சில விஷயங்கள் தான் நல்ல மாற்றம். இறைவனும் அப்படித்தான் செய்கிறார். டைரெக்டாக வந்து யாரும் இறங்கி வந்து நமக்கு செய்ய மாட்டாங்க. ஆனால் நமக்கு நவகிரகங்கள் கிரகம் மாறும் பொழுது அனைத்தும் நடைபெறுது இல்லையா? இதுதாங்க இறைவன் செயல். இப்போ பார்த்தீங்கன்னா தொழிலில் புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்குது. பொருளாதாரம் மா மேம்படும். இதனால் உங்களுக்கு பொருளாதாரம் நல்ல ஒரு மாற்றத்திற்கு வரும். உறவுகளும் உங்களை புரிதல் நல்ல ஒரு புரிஞ்சிக்கக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்படும். நல்ல மாற்றம், குடும்பத்திலும் மகிழ்ச்சி. சிறிய தடைகள் இருந்தாலும் பெரிய வாய்ப்புகள் உங்களுக்கு அத்தனையும் அள்ளி கொடுக்கக்கூடிய தருணமாக இருக்கிறதுனால எல்லாமே எளிமையாக உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக தாங்க இருக்குது. நீங்கள் விரும்பிய வாழ்க்கையை நீங்கள் வாழக்கூடிய தருணத்தை இந்த காலம் உங்களுக்கு கொடுக்குதுங்க. இந்த நேரம் கொடுக்குது. அதை சரியாக நீங்கள் தான் அமைச்சுக்கணும். நீங்கள் இல்லை நான் பொறுமையாக தான் இருப்பேன், எதையும் செய்ய மாட்டேன் அப்படின்னும் பொழுது அது என்ன பண்ண முடியும்? உங்களுக்குரியதை நீங்கள் செஞ்சுக்கணுன்னா உங்களுடைய முயற்சி தாங்க உங்களை வாழ வைக்கும். உங்களுடைய முயற்சி, உங்களுடைய சரியான முடிவுகள், இது எல்லாமே உங்களது வாழ்வாதாரத்தை மாற்றி இனி வரக்கூடிய காலங்களில் எந்தவித கஷ்டமும் இல்லாமல் போனது போகட்டும், இருக்கிறது நல்லதாக மாறுங்கிறத இறைவனும் சொல்கிறாரு, பிரபஞ்சமும் சொல்லுது, நவகிரகங்களும் உங்களுக்கு சொல்லுதுங்க. இதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கணும். உங்கள் வாழ்க்கையை சரியாக தெளிவாக எடுத்துகிட்டு போகிறது உங்களுடைய முயற்சியால் மட்டும்தாங்க இருக்குது.